அவருடைய சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். அப்படி என்ன அர்த்தம்னா, நீங்க உங்களுடைய பிரச்சனைகளை அவரிடத்திலே சொல்லுங்கள். ஹல்லேலூயா. நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை அவரிடத்தில் பாரத்தோடு கூட சொல்லும் பொழுது ஆண்டவர் அதை கவனித்து கேட்டு அதை மாற்றி விடுகிறவராக காணப்படுகிறார். ஹல்லேலூயா. 12 வருடமாக வியாதியாய் இருந்த அந்த மகள் ஆண்டவராகிய இயேசுவினால் சுகம் பெற்று திரும்பி போகிற பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருப்பார்கள். ஐயோ, மருந்து மாத்திரைகளோடு வாழ்ந்து கொண்டிருந்த இந்த மகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுகத்தை கொடுத்து விட்டார் என்கிற அந்த நம்பிக்கையின் செய்தி, அவன் அந்த நம்பிக்கையோடு கூட அவள் ஆசீர்வதிக்கப்பட்டாள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஏன் என்று சொன்னால் தேவன் தான் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய எல்லா சூழ்நிலை நாம் நன்றாய் இருக்கும்போது நம்முடைய உறவுகள் நம்மை தேடி வருவார்கள். நாம் நல்லா இருக்கும்போது எல்லாரும் நம்மை தேடி வருவார்கள். நம்ம வீட்டுல வந்து தங்கி இருப்பார்கள், நல்ல உணவு அருந்துவார்கள், எல்லாவற்றையும் சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இருப்பார்கள். இந்த சூழ்நிலை எப்போ என்று சொன்னால் நீங்கள் நன்றாய் செழித்திருக்கும் பொழுது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில வறுமைகளும் கஷ்டங்களும் கடன்களும் நெருக்கும் பொழுது உங்களை திரும்பி பார்ப்பதற்கு ஒரு நாதி கூட வராது. ஹல்லேலூயா. சொந்தக்காரன் வந்தா கூட தலையில துண்டை போட்டு அந்த பக்கமா திரும்பிட்டு போவான். நீங்களா கூப்பிட்டா கூட எனக்கு வேலை இருக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு போயிருவான். அதே ஆள் தான் நம்ம வீட்டுல இருந்து 10 நாள் 20 நாள் இருந்து சாப்பிட்டு காசு வாங்கிட்டு போனாரு. ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் நமக்கு எல்லா நேரங்களிலும் அவர் அடைக்கலமாய் இருக்கிறார். பணம் இருந்தாலும் அடைக்கலமா இருக்காரு, பணம் இல்லைனாலும் அடைக்கலமா இருக்கிறார். நம்ம பலவீனத்தோடு இருந்தாலும் போராட்டத்தோடு இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் தேவன் தான் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தை நமக்கு இந்த நாள்ல வருகிறது. ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். ஆண்டவர் எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கிறார். வருத்தத்தோடு பாரத்தோடு வியாதியோடு போராட்டத்தோடு நிம்மதி இல்லாமல் இருக்கிறீர்களா? நீங்கள் இயேசுவினிடத்திலே வாருங்கள், உங்களுக்கு அவர் இளைப்பாறுதலை தருவார். ஹல்லேலூயா. உங்கள் சுமை சுமந்து சோர்ந்து போய் இருக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களை சுமைகளை இறக்கி உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதித்து உங்களுடைய சூழ்நிலையில மாற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அறைகூவல் கொடுத்தார். இன்னைக்கு அதே வார்த்தை நமக்கு வருகிறது. ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். எக்கால பஞ்சம் வந்தாலும் அவரை நம்புங்க. நீங்கள் மிகவும் செழித்திருக்கும் போது அவரை நம்புங்கள். எந்த சூழ்நிலைகளிலும் சூழ்நிலைகள் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவரை நீங்கள் நம்பும் பொழுது நிச்சயமாகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஹல்லேலூயா. எல்லா எப்பேற்பட்ட வியாதிகளையும் நீக்குவதற்கும் அவருக்கு ஒரு செகண்ட் போதும். ஹல்லேலூயா. நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு அவருக்கு ஒரு நொடி பொழுது போதும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இந்த நம்பிக்கையின் செய்தி இந்த நாள்ல நமக்கு வருகிறது.
நம்ம தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, நான் உங்களை நம்புறேன். இயேசுவே, உம்மை நான் நம்புகிறேன். என்னுடைய வாழ்க்கையை நீர் மாற்றுவீர் என்று நான் நம்புகிறேன். என்னுடைய வாழ்க்கையை மனிதர்கள் மாற்ற முடியாது. என்னுடைய வாழ்க்கையை பணம் மாற்ற முடியாது. என்னுடைய வாழ்க்கையை எந்த ஒரு பெரிய மனிதனும் மாற்ற முடியாது. ஆனால் என் வாழ்க்கையும் என்னையும் மாற்றுவதற்கு என்னை படைத்த உம்மாலே முடியும் ஆண்டவரே. எல்லாரும் கேளுங்க, என் உம்மால முடியும் ஆண்டவரே. உம்மாலே கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. நீர் யாரையெல்லாம் சந்தித்தீரோ அவர்களை மாற்றி நீர் ஆண்டவரே. நீர் யாரையெல்லாம் சந்தித்தீரோ அவருடைய சூழ்நிலைகளை மாற்றி நீர் ஆண்டவரே. இதோ இந்த இடத்துல ஆண்டவரே, வருத்தத்தோடும் பாரத்தோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் புலம்பலோடும் பயத்தோடும் வந்திருக்கிற எனக்கு ஆண்டவர் சுகத்தை தருவீராக, எனக்கு பலத்தை தருவீராக, என்னை ஆசீர்வதிப்பீராக, எனக்கு விடுதலை ஆண்டவர் தருவீராக. நான் உம்மை நம்புகிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்மை நம்புறேன்ப்பா, எக்காலத்தில் உம்மை நம்புறேன் ஆண்டவரே. என்னுடைய இருதயத்தை உம்முடைய சமூகத்தில் நான் ஊற்றி விடுகிறேன் ஆண்டவரே. நீர் எனக்கு அடைக்கலமாய் இருந்து என்னை நடத்தும் ஆண்டவரே. இது இந்த மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே தேவன் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய பலவீனங்களை மாற்றுங்க. இதோ இந்த நேரத்தில் உம்முடைய கரம் தொடட்டும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய சுகம் வெளிப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதங்கள் வெளிப்படட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவர் அப்படி செய்வதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.